இகத்தும் பரத்தும் பெரும் பலன்கள் எல்லாம் பெரிவிந்து இம்மையிலே முகத்தும் உளத்தும் களி துளும்ப மூவா இன்ப நிலையமர்த்தி சகத்துள்ளவர்கள் மிக துதிப்ப தங்கோன் என அவைதென்னுடைய அகத்தும் புறத்தும் விளங்குகின்றாய் அடியேன் உந்தன் அடைக்கலமே. இகத்தும் பரத்தும் பெரும் பலன்கள் எல்லாம் பெரிவிந்து இம்மையிலே முகத்தும் உளத்தும் களி துளும்ப மூவா இன்ப நிலையமர்த்தி சகத்துள்ளவர்கள் மிக துதிப்ப தங்கோன் என அவைதென்னுடைய அகத்தும் புறத்தும் விளங்குகின்றாய் அடியேன் உந்தன் அடைக்கலமே.